ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வந்து அமர்ந்து விட்டேன். என் தங்கமே, நானாக உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என்னுடைய குழந்தையே, என்னை நீ உதாசீனம் செய்துவிட மாட்டாய் என்பது எனக்கு நன்கு தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்களையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனால்தான் உன் வாராகியானவள் உன்னிடத்திலே இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றேன். என் செல்லமே, என் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு எத்தனை பெரியது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதுபோலத்தான் உன் வாராகியும் உன்னுடைய இல்லத்திற்கு அத்தனை சாதாரணமாக வந்து அமர்ந்து விட்டேன் என்பதும் உனக்கு நன்றாகவே தெரியும். காரணம் ஏதும் இல்லாமல் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்திற்கு வருவேனா? ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நான் வந்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் என் குழந்தையே, என்னுடைய வாக்கினை நீ கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். என் செல்லமே, என்னுடைய குழந்தைக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விடியலாகத்தான் ஒவ்வொரு நாளும் இருக்கப் போகின்றது. அதை கொடுக்க வேண்டியது இந்த தாயினுடைய பொறுப்பு அல்லவா? என் பிள்ளையின் மனதில் ஏற்படுத்தி இருக்கின்ற எத்தனை நாள் ஏக்கங்களையும் உனக்கு பூர்த்தி செய்துவிட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய தாயானவள் இன்றே உன் இல்லத்திற்கு குடியேற வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் அங்கு இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய ஆசைகளையும் என்னால் நிறைவேற்றி கொடுக்க முடியும். என் தங்கப்பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன் என்று சொல்ல இருக்கிறேன். அப்படியானால் என்னவெல்லாம் நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன்னுடைய இல்லம் சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லத்தில் எல்லா விதமான செயல்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் நான் எதிர்பார்க்கவில்லை. நான் சொல்லுவது ஒன்று மட்டும்தான், உன் இல்லத்தில் நிச்சயமாக நான் இருக்கத்தான் போகின்றேன். இது எந்த அளவிற்கு உண்மையோ அதே அளவிற்கு உன்னுடைய உள்ளமானது தூய்மையாக இருக்க வேண்டும். நீ எப்போதும் உன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்திருந்தால் அதுவே எனக்கு போதும். அதே நேரத்தில் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது உன்னுடைய இல்லத்தையும் நீ தூய்மையாக வைத்துக்கொள். நான் எதிர்பார்க்கின்ற சுத்தம் என்பது உன்னுடைய மனதில் இருக்கின்ற சுத்தத்தை மட்டும்தான். அந்த பரிசுத்தமான அன்பைத்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். ஆனால் சிலரோ கோவிலுக்கு குளிக்காமல் செல்லக்கூடாது, தெய்வத்தை குளிக்காமல் வணங்கக்கூடாது, தெய்வத்தை குளிக்காமல் நினைக்கவே கூடாது என்றெல்லாம் கூட சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் மனதில் இருக்கின்ற சுத்தத்தை மட்டும்தான் தெய்வங்கள் எதிர்பார்ப்பார்கள். நீ குளித்தாயா குளிக்கவில்லையா என்றெல்லாம் எந்த தெய்வமும் எதிர்பார்ப்பது கிடையாது. உன்னுடைய உள்ளமானது தூய்மையாக இருந்தால் அதுதான் கடவுள் குடியிருக்கக்கூடிய இடம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதில் நம்பிக்கையோடும் தூய்மையோடும் தெய்வத்தின் முன்னால் நின்றால் அந்த அளவிற்கு உன்னுடைய தெய்வமானது உன் வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகளையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து விடுவார்கள். என் செல்லமே, தெய்வத்தை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய்? தெய்வம் என்பது உன்னை அரவணைத்து உன் வாழ்க்கையில் உனக்கு பாதுகாவலாக நிற்பவர்கள், தீய சக்திகளிலிருந்து உன்னை காப்பாற்றுபவர்கள். இந்த வாராகியும் அப்படித்தானே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை குழந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய குழந்தையின் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுதான் ஒவ்வொன்றையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய குழந்தையின் மனதில் தேவையில்லாத எந்த விதமான சஞ்சலங்களும் இருக்கக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் தாயானவள் உன்னை காக்க வேண்டும் என்று ஓடோடி வந்து விடுவேன். உனக்குள் நான் இருக்கின்றேன். உன் மனதிற்குள் சில விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒன்று நம்மோடு பேசிக்கொண்டிருக்கின்றது. அதிலும் இந்த வாராகியானவள் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறார் என்றால் நமக்கே தெரியாமல் நாம் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்கின்றோம். நம் வாழ்க்கையில் நமக்கு அதனால்தான் இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்று நீ புரிந்து கொள். உனக்கே தெரியாமல் நீ செய்த விஷயத்திற்காக தெய்வம் உனக்கு ஒரு துணையாக நிற்கிறது, கூடவே வருகிறது என்றால் இனிமேல் பல நல்ல விஷயங்களை நீ வாழ்க்கையில் செய்ய வேண்டும். அப்போதுதான் தெய்வம் நிரந்தரமாக உன்னோடு குடியிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தையும் உன் மீது அன்பு செலுத்த வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னிடத்தில் நீ எனக்கு அதை செய்து கொடு, இதை செய்து கொடு என்றெல்லாம் உன் வாராகியானவள் ஒரு பொழுதும் கேட்டது இல்லை. என் செல்லமே, எனக்கு செய்வதை நீ இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவினாலே போதும், அது என்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு என்னாலும் உனக்கு வாழ்க்கைக்கு அவசியமானது. என் பிள்ளையின் மனதில் உனக்கென்று இருக்கின்ற சில எண்ணங்களும் ஆசைகளும் இந்த வாராகியானவள் எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய இல்லத்தில் நான் வந்து அமர்ந்து விட்டேன். நீ கேட்டதையெல்லாம் நிறைவேற்றப் போகின்றேன். மனது முழுக்க நம்பிக்கையோடு என் பிள்ளையே என்னை வணங்கும் போது உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன். நான் இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தையே முதலில் குடும்பத்திற்குள் எந்த விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் அன்போடு இருக்க வேண்டும். என் செல்லமே, இந்த ஒற்றுமையானது நடிப்பாக இருக்கக்கூடாது. ஆள் மனதிற்குள் சிந்தித்து நம்முடைய தெய்வம் நம்மை தேடி வந்திருக்கின்றது, நம்மை கவனித்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உறவுகளை பேணி பாதுகாக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும். நம்முடைய உறவானது பலப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும். தெய்வம் நம்மை காப்பாற்ற வந்திருக்கின்ற நேரத்தில் நம்முடைய உறவுகளை தொலைத்து நம் உரிமைகளையும் தொலைத்துவிட்டு கெட்ட பெயர் வாங்கிவிடக்கூடாது என்ற பயம் உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, அதனால் உன்னுடைய இரத்த உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு சொந்தமானவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் உண்மையான அன்பினை கொடுத்து தெய்வத்தின் அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று செய்த சத்தியங்கள் இன்னமும் நிறைவேறாமல் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய மனதில் எழுந்த அந்த சந்தேகம்தான். இவையெல்லாம் நடக்குமா நடக்காதா என்று நீ சந்தேகம் கொள்ளாதே. இந்த வாராகியானவள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி தருவாளா என்று நீ என் மீது சந்தேகம் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதை அதனால் தான் நிறுத்தி சில நேரங்களில் தாமதப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இனியும் தாமதமாகாது. ஏனென்றால் உனக்குத்தான் இப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை வந்து விட்டது அல்லவா? தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ இல்லையோ, முதலில் உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னுடைய செயல்களும் உன்னை தெய்வத்திற்கு அருகே கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வம் என்று ஒன்று இருக்கிறதா என்ற கேள்விகள் கேட்கின்ற பல பிள்ளைகளையும் நான் பார்த்திருக்கின்றேன். என் தாயே, நீயும் ஏதோ பேசுகிறாய் சொல்லுகிறாய், நானும் உன்னை நம்பித்தான் இருக்கிறேன், எதையாவது நடத்தி கொடுத்துவிடு என்று என் மீது செல்ல கோபம் கொள்ளுகின்ற குழந்தைகளையும் நான் பார்த்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோரையும் நான் அன்பால் அரவணைத்துதான் செல்லுகின்றேன். எல்லோருடைய உணர்வுகளையும் நான் புரிந்து வைத்திருக்கின்றேன். ஒவ்வொருவருடைய ஆசைகளையும் நான் நிறைவேற்றி வருகின்றேன். என் தங்கமே, கால தாமதங்கள் எடுத்துக்கொண்டாலும் உனக்கு நிச்சயமாக ஒரு நாள் உன்னுடைய தாயானவள் அதை கொடுத்து விடுவேன் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். என் மீது நீ கோபம் கொண்டாலும், என் மீது நீ அன்பு கொண்டாலும், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையுமே உன்னுடைய தாயானவள் சரியாகத்தான் நான் பார்ப்பேன். இது எல்லாமே எனக்கு ஒன்றுதான். நான் எல்லோரையும் அன்போடுதான் பார்க்கின்றேன். யார் மீதும் எந்த வெறுப்பினையும் நான் காட்டுவது கிடையாது. தவறு செய்தாலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்துவேன். தவறு என்பது எல்லை மீறும் பொழுதுதான் உனக்கான வாய்ப்புகளை தட்டிச் செல்லும். என்ன நடந்தாலும் என்னை யார் மிரட்டுவது, என்னை யார் கட்டுப்படுத்துவது என்கின்ற அகந்தையிலே யார் ஒருவர் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாராகியின் கையில் இருந்து தண்டனை நிச்சயமாகவே கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என்னுடைய பிள்ளையாகிய நீ இந்த வாராகியினுடைய அன்பினை முழுவதுமாக பெற்றிருக்கின்றாய். இந்த வாராகியை உன்னுடைய இல்லத்திலின்று குடியமர்த்தி வைத்துவிடு. உன் தாயினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டு நீ சந்தோஷத்தோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்க வேண்டும். நான் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும்.
உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும், அதே பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும், உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும், உன்னை தீண்டி கோபம் அடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இந்த இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் தங்க குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. அதனால் இந்த வாழ்க்கை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமானதாகத்தான் இருக்கின்றது. இந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டுமல்லவா? அப்பேற்பட்ட வெற்றிதான் இனிமேல் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகின்றாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்லமே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதெல்லாம் இனிமேல் உன்னை தேடித்தான் வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய வாராகியினுடைய பொறுப்பு என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். எந்த சூழ்நிலைகளையெல்லாம் உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள். அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலைகளையெல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த வாராகியானவனுடைய சக்தியை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவே செய்யாமல் எல்லாவற்றையும் தாய் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறு விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது உன் தாய் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த வாராகி தாயை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது. என் தாயானவள் எனக்கு துணையாக இருக்கிறார், நான் இதை செய்துவிட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களையெல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக மிக அழகானதாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் தங்க குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த வாராகியை நம்பிக்கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகின்றேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தால் போதும். உன்னிடத்திலே துரோகம் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்க குழந்தையே, அது உனக்கு பாதுகாப்பானதாகவும் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன்னுடைய வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். நீ எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய அன்பு குழந்தைக்கு இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதங்களும் அன்பும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ நலமுடன் வாழ்வாய். வெற்றி மேல் வெற்றி உன்னை வந்து சேரும்.